Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சில கெட்ட குணங்கள் வச்சுருக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி இருக்கணும், அந்த கெட்ட குணங்கள்லாம் என்ன, அந்த குணங்கள் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி அவங்கள விட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும், அவங்கள அவாய்ட் பண்ணணும், அவங்கள விட்டு விலகி இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அதனால வந்து அந்த குணங்கள் இருக்கவங்கக்கிட்ட பழகுறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ என்னென்னா, டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன அப்படின்னா, கெட்ட குணங்கள் அப்படின்னா, அதாவது சுயநலவாதிகள். சுயநலவாதிகள்னால் இப்போ வந்து நான் மட்டும்தான் உழைக்கணும், இப்போ வந்து இந்த இடம் வந்து எனக்கு மட்டும் கிடைக்கணும், இந்த வீடு எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், இந்த பணம் இந்த காசு வந்து எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், இவங்க எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில குணங்கள் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு கேரக்டர். அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இந்த இந்த இடத்துல நான் மட்டும்தான் புழங்கணும், இவங்க மற்றவங்க யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, இது வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தம், இது அதாவது மற்றவங்க இடமாவே இருந்தாலும் மற்றவங்க பொருளாகவே இருந்தாலும் இது எனக்கு மட்டும்தான், இது நான் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அடுத்து வந்து இப்போ வந்து உங்களை பற்றி என்கிட்ட புரணி பேசுறது, என்னை பற்றி உங்ககிட்ட புரணி பேசுறது. புரணி பேசுறதுன்னா என்னன்னு தெரியுமில்ல? உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது உங்களை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள்லாம் வந்து வேறவங்ககிட்ட சொல்கிறது, அவங்கள பற்றி தெரிஞ்ச விஷயங்கள்லாம் வந்து உங்ககிட்ட சொல்கிறது. இப்படி அதாவது இதே விஷயங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட சொன்ன மாதிரி நம்மளை பற்றி வந்து உங்ககிட்டையும் சொல்லலாம், அவங்கக்கிட்டையும் சொல்லலாம். என்னை பற்றி அந்த ஒரு கேரக்டர் உடையவங்க வந்து அவங்கள்ட்டே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா, எதைனாலும் அபகரிக்க பார்க்கறது. சரிங்களா? இப்போ வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொருளோ காசோ பணமோ இருக்குது அப்படின்னா அதை வந்து எப்படி நம்ம நம்மக்கிட்ட இருந்து அவங்க பிடுங்கலாம், எப்படி நம்மக்கிட்ட இருந்து அவங்க நம்மளை ஏமாற்றி அவங்கக்கிட்ட அவங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க. அவங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கிற எண்ணம் இதுதான். அது சரிங்களா? அப்படிப்பட்டவங்கக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னா, அதாவது மற்றவங்களை கெடுத்து கூட நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா? யாரை எக்கேடு கெட்டோ போட்டோம், ஆனால் நான் வந்து நான் நான் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், என்னோடய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிட்டு நான் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கணும், என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் படைச்சவங்க இருப்பாங்கள்ல. இந்த மாதிரி குணங்கள் உள்ளவங்கள்ட்ட நம்ம எப்படிலாம் இருக்கலாம், இவங்க கூட நம்ம இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இவங்க கூட நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சில விஷயம் சொல்லினேன், தேவைகளுக்காக நம்மளை தேடி வரவங்க, தேவைகளுக்காக நம்மக்கிட்ட நல்லவங்களா ந நடிச்சிட்டு அவங்களோட தேவைகள் நிறைவேற்றுறதுக்காக நம்மக்கிட்ட என்ன பொருளோ காசோ பணமோ இருக்குது அப்படிங்கிறனால அதை வந்து வாங்கிறதுக்காக நம்மக்கிட்ட உருகி உருகி நம்மளை கவனிச்சுக்குவாங்க, பார்த்துக்குவாங்க. நம்ம மேலே அக்கறை அன்பாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அப்படிலாம் இருந் இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க, அக்கறையாக இருக்காங்க. அவங்க இப்போ ஒரு நம்மளுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, எப்போயாவது ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு பணமோ ஏதோ தேவைப்பட்டிருக்கும். அது வந்து பிரயோஜனம் இல்லாமல் ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ காசு தேவைப்படுற மாதிரி, விடு நான் கொடுக்குறேன், இதை நான் விடு, நமக்குள்ளே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து ரூபாயை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பத்து ரூபாயை கொடுத்துட்டு அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பிளான் போடுவாங்க. அந்த ஆயிரம் ரூபாயை நம்ம நம்மக்கிட்ட இருந்து எப்படி அவங்க வாங்கலாங்கிறதுக்காக பிளான் போடுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்களை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே வந்து நம்மக்கிட்ட நல்லா இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட அன்பு அக்கறை நல்லா சந்தோஷமாக பேசுவாங்க, பழகுவாங்க, உருகி உருகி பார்த்துக்குவாங்க. ஒன்று சொல்லிட்டா போதும் உடனே ஓடி வருவாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கவங்க வந்து உடனே நம்மளை ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா அக்கறையோடு ரொம்ப கவனிப்பாங்க. ஆர்வத்தோடு நான் நம்மளுக்கு ஒன்றுன்னா துடிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க உங்ககிட்ட ஏதோ ஒன்று அப்படி இருக்கிற சமயத்தில் நல்லா புரிஞ்சு நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் அவங்கள கவனித்து பாருங்கள். அவங்க உங்ககிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதோ தேவைப்படுது, அந் அந்த தேவைக்காக உங்ககிட்ட இவ்வளோ ஆக்ஷன் பண்ணுறாங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதுவுமே கொடுக்காம அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், எப்படி வேணாலும் உங்கள்கிட்ட அன்பாக அக்கறையாக பாசமாக பேசட்டும் பழகட்டும். நீங்கள் வந்து அப்படியே இருங்க, நீங்களும் அப்படியே இருந்துக்கங்க. அவங்க அவங்க பாசமாக காட்டுறாங்க, நீங்களும் அப்படியே பாசமாகவே இருந்துக்கோங்க. ஆனால் வந்து எந்த ஒரு பொருளுமே கொடுக்காம நீங்கள் பாசமாக இருங்க. அப்படி இருக்கிறவங்க உங்ககிட்ட நிரந்தரமாக அதே மாதிரி இருந்தாங்க, நீங்கள் எதுவுமே கொடுக்கல, உங்களோட எதிர்பார்ப்புகள் அவங்களோட தேவைகள் எதுவுமே அவங்களுக்கு தேவைப்படாமல் அவங்க உங்கள் மேலே பாசமாக இருக்காங்க அப்படின்னா அந்த பாசம் உண்மையானது. அவங்க மேலே நீங்களும் அக்கறை பாசமாக எல்லாமே வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் எதுவுமே கொடுக்காத பட்சத்தில் அவங்களோட கேரக்டர் மாறுது, பேச்சுவார்த்தைகள் மாறுது, குணம் மாறுது அப்படின்னா இப்போ நீங்கள் அவங்க அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சுக்கலாம். அவங்க உங்களோட தேவைகளுக்கு அவங்களோட தேவைகளுக்காக உங்ககிட்ட தேடி வராங்க, உங்களை தேடி வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எப்பயுமே லிமிட்டோடு இருந்துக்கிறது தான் நம்ம நல்லது. ஏன்னா நம்மளுக்கு நம்மளோட பொருள் சேஃப். அவங்க ஆக்ஷன் பண்ணுறாங்க, அன்பாக காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறத கொடுத்தீங்கன்னா கடைசியில் நடுத்தருவில் நிற்க போகிறது நம்மளாக தான் இருப்போம். அதனால வந்து நம்மளோட தேவைகளுக்கு அவங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அவங்க தேவைகளுக்காக நம்மளை தேடி வராங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் லிமிட்டோடு இருக்கிறது நல்லது. யார் குடும்பம் கெட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கேரக்டர் எப்படின்னா, அடுத்தவங்கள அடித்து பிடுங்கி நான் தான் குடும்பத்தை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறது, சரிங்களா? அடுத்தவங்க எக்கேடு கெட்டு போனாலும் பர பரவாயில்ல, நான் வந்து என் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும். காசு அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கும், இருந்தாலும் எனக்கு இந்த இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு பிளானை போட்டு அவங்களுக்கு தேவையான காசோ பணமோ பொருளை வந்து பிடுங்கிறது. அதுக்கு ப பல காரணங்கள் இருக்கலாம். அவங்களோட பேச்சுவார்த்தைகள், ஆக்ஷன், நடத்தைகள், அந்த மாதிரி குணத்தில் ஏதோ ஒரு கெட்ட வழியில் அவங்கள ஏமாற்றி பிடுங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்ட்ட நம்ம வந்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கள்ட்ட எந்த ஒரு தேவைகளும் நமக்கு தேவைப்பட அவங்கள்ட்ட லிமிட்டோலாம் லிமிட்டே இல்லை, அவங்கள அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட கேரக்டர் உள்ளவங்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிறதா நம்மளுக்கு நல்லது, சரிங்களா? நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அடுத்து வந்து அடுத்தவங்க, அதாவது எல்லா பொருளையும் என் பொருள்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி இருக்கிறவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்கணும். என் பொருள், நம்ம பொருளை வந்து அவங்களுக்கு எதுவும் கொடுக்கறது வாங்குறது இல்லை யதார்த்தமாக அவங்கக்கிட்ட இருக்கிறத விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம இப்போ யதார்த்தமாக இருந்தோம்னா கடைசியில் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியில் அது அவங்க பொருள்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து அவங்கக்கிட்ட யதார்த்தமாக இருக்கிறது தப்பு. என் பொருள் இது, இது எல்லாம் என்னது என்னதுன்னு சொல்கிறவங்கக்கிட்ட நம்ம வந்து கவனமாக இது என்னதான் அப்படிங்கிறது நம்மளோட பொருட்களை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எதுவாக இருந்தாலும் சரி, பணமோ காசுமோ இடம் இடமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம பொருளை நம்ம பாதுகா அவங்கக்கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பாக கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்ம பொருள் நம்மக்கிட்ட இருக்கும். அவங்க பேசினாலும் சரி பேசாலும் சரி போனால் போயிட்டு போகட்டும். ஆனால் யதார்த்தம் நம்ம விட்டோம்னா நான் கடைசியில் நம்ம பொருளையும் அவங்க வசப்படுத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், கெட்ட பொறாமை, அதாவது புரணி பேசுறது. இப்போ நம்மளை பற்றி அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்கள பற்றி இன்னொருத்தவங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க இருக்காங்க இருக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்டவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் யார் அவங்கக்கிட்ட மட்டும் இல்லைங்க, எல்லார்கிட்டேயுமே எந்த ஒரு ரகசியம், அதாவது எந்த ஒரு நம்மளோட பர்சனல் விஷயத்த எதாக இருந்தாலும் அடுத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறத சுத்தமாகவே அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? நம்மளோட பர்சனல் விஷயத்த யார்கிட்டயுமே எப்பயுமே சொல்லவே கூடாது. அது எவ் எவ்வளோ நான் க்ளோஸாக இருந்தாலும் சரி சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ வந்து நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்ட்டு நம்மளோட பர்சனல் விஷயத்த நம்ம ஏதோ ஒரு ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம், இல்லை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அதை வந்து நம்ம பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அப்போதைக்கு அவங்க ஆறுதலாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. அதே விஷயத்த அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்குள்ள நம்மளை வந்து அவங்க இளக்காரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஏதாவது தப்பு பண்ணிட்டு அவங்க சொல்கிறோம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை வந்து பத்து பேர் முன்னாடி நம்ம நம்மளை சொல்லி அசிங்கப்படுத்துறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் நம்மளோட பர்சனல் விஷயத்த, நம்மளோட பர்சனலாக நம்மளை பற்றி, நம்ம பிள்ளைகளை பற்றி, நம்ம குடும்பத்தை பற்றி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து அடுத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது யாராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க பழகுறீங்கன்னா அது எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லாதீங்க. சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது, மற்றவங்களுக்கு நல்லது. நம்மக்கிட்ட ஒரு ஒருத்தவங்க ரகசியமாக இதை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லியிருக்காங்கன்னா அந்த விஷயத்தை போய் அடுத்தவங்களோட சொன்னோம்னா அது நான் நம்மள்கிட்ட சொன்னவங்க நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கையை வந்து நம்மளே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிக்கும். அதனால வந்து அடுத்தவங்க நம்மளை நம்பி எதுவும் சொல்கிறாங்கன்னா அதை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா?
இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் குணங்கள் வச்சுருக்கவங்கக்கிட்ட நம்ம வந்து கவனமாக கரெக்டாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? எல்லாத்தையுமே யதார்த்தமாக நினைக்காதீங்க. யார்கிட்ட லிமிட்டோடு இருக்கணும், யாரை சுத்தமாக அவாய்ட் பண்ணணும், யார்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை அளவோடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தில் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். அதனால் வந்து எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேன், எல்லாத்தையுமே பாருங்கள். ஓகேங்களா? இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.